ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம ஒரு ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். என் ஃபேஸில் வந்து பத்து நிமிஷம் மட்டும்தாங்க இந்த ஃபேஸ் பேக்கை வச்சுருந்தேன். எந்த அளவுக்கு என் ஃபேஸ் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, இந்த அளவுக்கு ஒரு ரிசல்ட் கொடுக்குமா அப்படின்ட்டு. இதை வந்து இப்போ நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். செம்மையாக ரிசல்ட் கொடுத்துருக்கு. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ரெடி பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணலாம், க்ரீமாகவும் டெய்லி நைட்டில் அப்ளை பண்ணிட்டு படுத்துக்கலாம். அந்தளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் தரக்கூடிய ஃபேஸ் பேக் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் நம்ம ஆட் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயிலாக பார்த்துட்டு வந்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா பால் தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து காய்ச்சாத பாலாக பசும்பாலாக இருந்தால் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு அரை கப் அளவுக்கு பால் எடுத்தாச்சு. இப்போ இது கூட நம்ம ஆட் பண்ண போகிறது என்னென்னா பீட்ரூட் தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஆஃப் பீட்ரூட் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். நீங்கள் கேட்கலாம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாமா அப்படின்ட்டு. கண்டிப்பாக வேண்டாம். இந்த மாதிரி துருவி எடுத்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும் ரெடி பண்ணுறதுக்கு. தோல்லாம் சீவணுன்ற அவசியம் இல்லை, நல்லா வாஷ் பண்ணிட்டாலே போதும். நீங்கள் இந்த மாதிரி துருவிக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு தான் நான் துருவியிருக்கேன். இது வந்து தாராளமாக நமக்கு போதும். இப்போ இதை நம்ம அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நான் பாலை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு சூடுபடுத்த போகிறோம். பால் நல்லா கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு இதில் வந்து நம்ம பீட்ரூட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டாச்சு. பால் இப்போ கொஞ்சம் நல்லா சூடாக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நல்லா கொஞ்சம் கொதி வந்ததுக்கு அப்புறமேட்டு பீட்ரூட்டை போடுங்க. அப்படி இல்லை நீங்கள் முன்னாடியே பீட்ரூட்டை போட்டிங்கன்னா திரிஞ்சாலும் திரிஞ்சிரும். அதனால் நல்லா கொதி வரட்டும் பால். இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க பீட்ரூட்டு இதில் ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நல்லா இது வந்து வேகணும். நல்லா வெந்து மில்கோட நல்லா ஆட் ஆகணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ஒரு கன்சிஸ்டன்சி நல்லா கிடைக்கும். அதனால் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. நல்லா வேகணும். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி கிடைக்கும். வேக வேக நமக்கு ஆட் பண்ணியிருக்க பாலும் நல்லா வந்து சுண்டி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக வந்துருச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டதுக்கு அப்புறமேட்டு இதை மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃபைன் பா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
நல்லா ஃபைனாக அரைக்கணும். அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதே பாத்திரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டாச்சு. இதை வந்து அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள் எப்படி அரைச்சாச்சு பாருங்கள். சூப்பராக அரைச்சி எடுத்தாச்சு. பார்க்குறதுக்கு ரோஸ் மில்க் மாதிரியே இருக்குது. அந்தளவுக்கு செம்மையாக இருக்குது. கலர் பாருங்கள் இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே நம்ம யூஸ் பண்ணோம்னா திரி திரியாக திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு நம்ம நல்லா வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோம்னா நல்லா ஜூஸ் எல்லாமே வடிஞ்சிரும் உங்களுக்கு. உங் இது வந்து உங்களுக்கு ரொம்ப கொல கொலன்னு இருக்காது. அதே சமயம் ரொம்ப லிக்விட் மாதிரியும் இருக்காது. நார்மலாக இருக்கும் இந்த பீட்ரூட்டில் நம்ம ரெடி பண்ணுறது. நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி விட்டுடலாம். ஜூஸ் எல்லாமே இறங்கட்டும். இந்த சக்கைகள் நமக்கு தேவையில்லை, இதை வெளியே போட்டுடலாம். இப்போ இது கூட வந்து இன்னொரு முக்கியமான பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா ஒரே ஒரு பொடி தாங்க இதில் ஆட் பண்ண போகிறோம். அதை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். நம்ம ஃபேஸையும் நல்லா பிரைட்டாக்கி கொடுக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஜூஸ் கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. இப்போ இது கூட வந்து நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு தான் ஆட் பண்ண போகிறோம். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்திங்கன்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும், திக்காக ஆயிடும். அதனால் இது மட்டும் ரொம்ப கவனமாக நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள் நல்லா வந்து கரைஞ்சிருச்சு, எந்த கட்டிகளும் இல்லை. இப்போ இதை வந்து நம்ம ஸ்டவ்வில் வச்சிடலாம். ஸ்டவ்வில் வச்சு நல்லா இந்த மாதிரி கையெடுக்காமல் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா ஒரு ஸ்பூன் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் கையை எடுத்துட்டிங்கன்னா அது வந்து அடிப்பிடிச்சிரும், ரொம்ப திக்காகவும் மாறிடும். அதனால் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் ஹீட் ஆக ஆக கொஞ்சம் நல்லா திக்கான கன்சிஸ்டன்சிக்கு மாறிடும். நல்லா நமக்கு ஒரு க்ரீம் மாதிரி வேணும்னா இது வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வரணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா நல்ல க்ரீம் மாதிரி நமக்கு கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. கலக்க கலக்க கலர் பாருங்கள் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா ஓரளவுக்கு திக்காக வந்துருச்சு இல்லையா. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம கீழே எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை வந்து அப்படியே நீங்கள் எடுத்து வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பவுலில் இதை வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஃபில்ட்ரு பண்ணுறதுக்கு ஒன்றும் இருக்காது. இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது திப்பி திப்பியாக இருந்தால் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். நல்லா ஒரு க்ரீம் மாதிரி நம்ம கன்சிஸ்டன்சிக்கு வரணும் அப்படின்னா நம்ம வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம இதை வந்து வடித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா திக்காக வர்றதுனால கொஞ்சம் அந்த மாதிரி ஸ்பூன் வச்சிங்கன்னா தான் ஈஸியாக இருக்கும். ஸ்பூன் வச்சு நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டால் நமக்கு நல்லா ஒரு க்ரீம் மாதிரி வந்துடும்.
இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு சக்கைகள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. அதனால் நம்ம இதை ஃபில்ட்ரு பண்ணால் தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம ரெடி பண்ணதுக்கு இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்கு. இப்போ இது கூட வந்து நம்ம ரெண்டே ரெண்டு இன்க்ரீடியன்ட் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபேஸை நல்லா பிரைட்டாகி கொடுக்கறதுக்கும் நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக வச்சுக்கிறதுக்கும் நம்ம ரெண்டு பொருளை சேர்க்க போகிறோம். அதில் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம லெமன் ஜூஸ் வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்ரீம் வந்து கெட்டு போகவே போகாது. அந்த புளிப்பு தன்மை இருக்கிறதுனால அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கிறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். அடுத்து வந்து இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம், ஹனி தான் ஆட் பண்ண போகிறோம். நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் ஹனியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நம்ம ஃபேஸை வந்து நல்லா மாய்ஸ்சராக வச்சுக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு சூப்பரான ஒரு க்ரீம் வந்து கிடச்சிருச்சு. இந்த க்ரீமை வந்து நீங்கள் டெய்லியும் அப்ளை பண்ணிக்கலாம், நைட்லேயும் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஃபேஸ் வந்து நல்லா ஒரு பிங்க் கலருக்கு மாறிடும். ஆல்ரெடி என் ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு முன்னாடி காட்டியிருப்பேன் என் ஃபேஸ் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு பிரைட்டாக இருக்குது அப்படின்ட்டு. டென் மினிட்ஸ் மட்டும் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணால் போதும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதை வந்து நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நீங்கள் போட்டு ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து என்னுடைய ஃபேஸில் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இப்போ என் ஃபேஸ் பாருங்கள் எந்த அளவுக்கு டல்லாக தெரியுது, ரொம்ப டார்க்காக இருக்குது அப்படின்ட்டு. ஆனால் டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் என் ஃபேஸ் வந்து எவ்வளோ பிரைட்டாக போகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா திக்காக உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு வீடியோக்காக ஃபேஸில் அந்த அளவுக்கு உங்களுக்கு திக்காக நான் அப்ளை பண்ணி ஒரு பேக் மாதிரி போட்டு அதை வந்து காட்ட போகிறேன். இதை நீங்கள் வந்து இந்த அளவுக்கு அப்ளை பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் டெய்லியும் நைட்டில் படுக்க போகிறச்ச கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஃபேஸ் ஃபுல்லாக ஒரு அப்படியே அப்ளை பண்ணி விட்டுட்டு லைட்டாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துட்டு நீங்கள் வந்து போய் படுக்க போயிடலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஃபேஸுக்கு வேறு எந்த க்ரீமோ மாய்ஸ்சரைசரோ அல்லது எதுவுமே தேவையில்லை. அந்தளவுக்கு உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாக ஒரு க்ளோவாக மாறுறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். உங்கள் ஸ்கின் டோனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, ஏஜிங்கை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும், நல்லா உங்கள் ஃபேஸை வந்து டைட்டன் பண்ணும். அந்தளவுக்கு ஒரு செம்மையான ரிசல்ட் தரக்கூடிய ஃபேஸ் பேக் தான் இது. இதை க்ரீமாகவும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். க்ரீமாக பயன்படுத்துகிறதா இருந்தால் ஒரு ஃபைவ் டேஸுக்கு தாராளமாக ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா திக்காக நான் ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிடுங்க. நல்லா திக்காகவே அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் மட்டும் அப்படியே விட்டுருங்க. டென் மினிட்ஸ் விட்டால் கூட உங்கள் ஃபேஸ் நல்லாவே பிரைட் ஆகிடும். அந்தளவுக்கு செம்மையாக ரிசல்ட் கொடுக்கும். இப்போ வந்து நம்ம ஃபேஸை வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கு அப்புறமேட்டு உடனே வாஷ் பண்ண வேண்டாம். நல்லா ஜென்டலாக ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுக்கும்பொழுது நம்ம பிளட் சர்க்குலேஷன் நல்லாயிருக்கும்.
ரொம்ப அழுத்தி எடுக்காமல் மைல்டாக இந்த மாதிரி ஒரு மசாஜ் ஒன்று கொடுத்துக்கோங்க. நீங்கள் மசாஜ் கொடுக்க கொடுக்க உங்கள் ஃபேஸ் வந்து நல்லா பிரைட் ஆகிட்டே இருக்கும். இதை மட்டும் நீங்கள் த்ரீ டேஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். நீங்களே நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஃபேஸ் வந்து பிரைட்டாக க்ளோவாக மாறிடும். நல்லா கண்ணை சுற்றியெல்லாம் இந்த க்ரீமை வந்து நீங்கள் நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். நைட்டில் நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா அப்படியே அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே படுத்துருங்க. காலையில் எழுந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம். உங்களுக்கே என் ஃபேஸ் மொதல் இருந்த ஃபேஸுக்கும் இப்போ இருக்கிற ஃபேஸுக்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். நல்லா வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. பத்தே நிமிஷத்தில் நம்ம ஃபேஸ் எந்த அளவுக்கு பிரைட்டாக க்ளோவாக மாறினா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக்கை அல்லது க்ரீமை நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you friends, see you, bye.